தம்பி வணக்கம்மா, சொல்லு, வீடியோ அனுப்பியிருக்கியா? என்ன வீடியோ? சீமானோட வீடியோவா? அட போயா. ஆ என்ன பெரியார பத்தியா? அட போயா, அந்த ஆள் பெரியார பத்தி ஏதாவது திட்டி திட்டி வச்சிருப்பான். ஆ எது பெரியார பாராட்டியிருக்காரா? பழைய வீடியோவா இருக்கும்பா அது. முன்ன முன்னாடி வந்து இவங்க எல்லாம் நிறைய காசு கொடுத்தப்ப பாராட்டினாரு. ஆ புதுசா? எப்ப? இப்பவா? எங்க? ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இல்லையா? என்ன சொல்லியிருக்காரு? பெரியார் எதிரி இல்லைன்னு இருக்காரா? ஏ நல்லா செக் பண்ணிக்கிட்டியா? புது வீடியோ தானா? ஆ சரி சரி, எத்தனை எத்தனை மணிக்கு மேல பேசினாரு? யோ சும்மா எத்தனை மணிக்கு மேலன்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கியா? பாரு, நேயர்களுக்கு புரிஞ்சுக்கிச்சு பாரு. ஆஹ் Tamil Kelvi சொந்தங்களுக்கு புரியுது இல்ல? ஆஹ் சரி, அப்படியா? சரி, நீ அனுப்பிவிடு அனுப்பிவிடு அனுப்பிவிடு. சரி வைக்கட்டா? ஆஹ் என்ன பார்ப்பானுக்கு விளக்கம் கொடுத்துருக்காரா? ஆமா, என்ன சொல்லியிருக்காரு? ஏற்கனவே சங்கிக்கு விளக்கம் கொடுத்தாரு, சங்கி என்றால் நண்பன்னாரு. இப்ப என்ன சொல்றாரு? பார்ப்பான் ஏற்றத்தாழ்வு என்ன எல்லாரையும் சமமா பாப்பானா? ஆஹ் யார் யா இதெல்லாம் அந்த ஆளுக்கு சொல்லி கொடுக்குறா? சரி சரி, நீ வீடியோ அனுப்பு. சரி வைக்கிறேன் வைக்கிறேன், வீடியோ அனுப்பு, நான் பேசிட்டு பார்த்துட்டு கூப்பிடுறேன். சரிப்பா, வை வை, நன்றி. என்னங்க இது, சீமான் இப்படி பேசி வச்சிருக்காப்ல, திடீர்னு பெரியார வந்து பாராட்டி என்ன இந்த ஆளை என்ன டிசைன்ல சேர்க்கறதுன்னே தெரியலையே எனக்கு. முத்திடுச்சுங்க. ஆனா பாவங்க, இல்ல நான் பெரியார் திட்டது நம்ம கோவம் வருது, ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டுல யாராவது வருது இப்படி ஒரு பிள்ளை இருந்துச்சுன்னா நம்ம பாவமா இருக்கும்ல. ஆஹ் திடீர் திடீர்னு மாத்தி மாத்தி பேசுதுன்னா நமக்கு பயமா இருக்கும். என்ன இவன் லூஸ் ஆயிட்டானோ, என்ன இவன் நேத்து ஒண்ணு பேசுறான் இன்னைக்கு ஒண்ணு பேசுறான், யோசிப்போம். ஆனா அவங்க நீங்க யோசிச்சு பாருங்க, அவங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு எவ்வளவு மனவேதனையா இருக்கும்ல, என்ன இவன் பேசாட்டி இப்படி பேசிட்டு இருக்கான்னு, ஏன் இப்படி பேசுறா அப்படின்னு தெரியலையே. சரி, நம்ம வீடியோ உள்ள பார்ப்போம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எனக்கு இந்த ஆளு விட யாரு நினைச்சா கவலையா இருக்கு தெரியுமா? இந்த பைத்தியம் எதை உளர்னாலும் முன்னாடி ஒரு கூட்டம் உட்கார்ந்து ஏன்னு கை தட்டுதுங்க. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன், இதுக்கு முன்னாடி இதே ஆள் தான் சொன்னார். என்ன சொன்னாரு? நான் பெரியாரின் பேரன் அப்படின்னாரு. அப்படின்னா திராவிடத்திற்கும் எங்களுக்கும் நடக்கின்ற சண்டை பங்காளி சண்டை, ஏ ஆரியமே அப்படின்னு கத்துனாரு. அப்ப எல்லாரும் ஏ அப்படின்னா. இப்ப திடீர்னு பெரியார் யார், அவரை வேரோடு அறுத்து எறிவேன், அதுக்கு இந்த கூட்டம் அப்படின்னு கேட்டுட்டு. இப்போ நேத்து ஈரோடு கிழக்கு தேர்தலில் பேசியிருக்காப்ல, நான் அந்த வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். என்னன்னு, பெரியார் என் எதிரி அல்ல, திராவிடம் என் எதிரி அல்ல. இந்த கூட்டம் அதுக்கும் ஏய் ஏய் அவனை விட நீங்க தானே டேஞ்சரான கூட்டம். உண்மையிலே உங்களுக்கு எல்லாம் முத்தி போச்சுடா. நீங்க சீரியஸா அந்த வீடியோ வந்துட்டு என் மேல டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க என்னைக்கா யோசிச்சிருக்கீங்களா, அவன் என்ன சொன்னாலும் என்ன கைத்துறீங்க? இல்ல உங்களால சம்பளம் கிம்பளம் கொடுத்து ஆளுக்கு பத்து ஐநூறு ரூபா கொடுத்து பிரியாணி கிரியாணி கொடுத்து கூட்டு வரானுங்களா? எதுக்கு ஏதோ சொன்னாலும் கைத்தட்டுறீங்களா? என்ன கதை? நான் வந்து namtamilar கட்சியில இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா அவங்க பெற்றோர்களுக்கு சொல்றேன், உங்க வீட்டுல பிள்ளைங்க யாராவது இந்த சீமான் பின்னாடி போனானுன்னா மண்டையில தட்டி கைய காலை கட்டி வீட்டுல போடுங்க. ஏன்னா முத்தி போகும் இல்லைன்னா. ரைட், இருக்கட்டும், அதை பத்தி நம்ம பேசுவோம். அப்புறம் பாப்பானுக்கு புது விளக்கம்லாம் கொடுத்துருக்காப்ப, எல்லாத்தையும் விரிவா பேச போறோம்.
ஏன் திடீர்னு இப்படி சீமான் மாறினார் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். ஏன் திடீர்னு இல்ல இல்ல பெரியார நாங்க எதிரின்னு சொல்லல அப்படின்னு மாறினது காரணம் என்ன தெரியுமா? ரெண்டு அறிக்கை ஒரு வீடியோ. எதுங்க? ஆமா, ரெண்டு அறிக்கை ஒரு வீடியோ. ஒரு அறிக்கை நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்திடமிருந்து வந்துச்சு. இன்னொரு அறிக்கை தமிழ்வேந்தன் அப்படிங்கிற பெயர்ல விடுதலை புலிகளுடைய பொறுப்பாளர் அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? சீமான கடுமையாக எச்சரித்திருக்கிறார். இந்த ரெண்டு அறிக்கையும் சீமானுக்கு கிளிய பீதிய வைத்தால போதுன்னு கேள்விப்பட்டேன். இன்னைக்கு சாயங்காலம் பிரச்சாரத்துக்கு வருவாரானு தெரியல, இருக்கட்டும். இன்னொன்னு ஒரு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த வீடியோ யாருன்னு கேட்டீங்கன்னா கேனல் கிட்டுவினுடைய வீடியோ. நேற்று நான் ட்விட்டர்ல ரிலீஸ் பண்ணி விட்டுருந்தேன். அந்த கேனல் கிட்டு யாருன்னு கேட்டீங்கன்னா புலிகள் அமைப்பினுடைய மிக முக்கிய தளபதி. அவரு பெரியாரை வானலாவ புகழ்கிறார். ஆரியம் தான் நீங்கள் பிரதான எதிரிங்கிறார். இந்த ஒரு வீடியோவும் இந்த இரண்டு அறிக்கையும் அப்புறம் தொடர்ந்து தமிழ் கேள்வியில ஒரு நாலு நாளா இறக்கக்கூடிய நம்ம முக்கியமானவர்களுடைய பேட்டிகளை எல்லாம் தமிழ் கேள்வியில இறக்கிட்டு இருந்தோம். இது எல்லாம் சேர்த்து சீமானுக்கு புலேர் புலேர்னு கன்னத்துல விழுந்த அட்டியில சீமான் கதறி துடித்து இன்னைக்கு இப்படி மாற்றி பேசுகிறார். இப்ப அந்த அறிக்கையில என்ன இருந்துச்சு, அந்த வீடியோவுல என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி சீமான் உளறிய அந்த காட்சி, அந்த அற்புதம், அது அதெல்லாம் நீங்க பார்க்கணும். அதை பார்த்தா தான் சீமான் எவ்வளவு பெரிய பைத்தியங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்க அதை பாருங்க, அந்த வீடியோவை பாருங்க. ஒரே ஒரு இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இந்த மூணு நாள்ல நான் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி மூணு மாசத்துக்கு முன்னாடி பேசுனதை எடுக்கல, மூணு நாளைக்கு முன்னாடி இவர் பேசுனதுல மூணு நாளைக்கு பிறகு இவர் எவ்வளவு மாறுபடுறார் அப்படிங்கிற வீடியோவை நீங்க முதல்ல டேட் வைஸா பாருங்க. அதன் பிறகு நான் பேசுறேன்.
அப்போ நீங்க ஒரு படத்தை, பெரியார் படத்தை முன்னிறுத்தி ஒரு அரசியல் செய்யும் போது உங்க வழியில் தானே அவங்க தொண்டர்கள் மாத்துறீங்களே.
வேணாம் எனக்கு பெரிய பெரியார் படம் வேணா நீங்க வச்சுக்கிறீங்க. பெரியார் எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கிறீங்க. எங்க எங்களுக்கு சீமானோட கொள்கை இந்த மாதிரி பேசுற அந்த திராவிட வக்காலத்து இங்களை ஒழிக்கிறது தான்.
சீமானோட கொள்கை தான் என்ன சார்?
இப்ப நீங்க என்ன கொள்கை கேக்குறீங்க? என்கிட்ட கொள்கை கேட்கிறீங்க. பதினஞ்சு வருஷமா பேசிட்டு வர இப்ப கொள்கை கேட்கிறீங்க. திராவிடம் திராவிடம்னு பேசுறவங்களை ஒழிக்கிறது தான் என் கொள்கை. வேற ஏதாவது வேணுமா?
சார்? இதே இதே பெரியாரை ஏத்துட்டு இப்ப ஏத்துக்கலான்றீங்க, அதனாலதான் உங்களோட கொள்கை என்னன்னு கேக்குறோம்.
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறத, பெரியாரை எதிர்க்கிறது. உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியார் வெட்டி சாய்க்கிறது. வேற ஏதாவது விளக்க வேணுமா? நாங்கள் இந்தி ஒழிக அல்ல, என் தம்பி துரை கூட காட்டினார், இந்தி ஒழிக அல்ல, தமிழ் வாழ்க. பெரியார் ஒழிக அல்ல எங்கள் முழக்கம், பிரபாகரன் வாழ்க. திராவிடம் ஒழிக அல்ல, தமிழ் தேசியம் வளர்க வெல்க. இதுதான் எங்கள் முழக்கம். நாங்கள் தமிழர்கள் என்று சொல்லும் போது நீங்கள் ஏன் வெறுக்கிறீர்கள், எதிர்க்கிறீர்கள்? பெரியாரை இழிவுபடுத்தி விட்டார்கள் வழக்கு. இல்ல பைத்தியக்காரங்களுக்கு பிறந்த பைத்தியக்காரங்களா, அறுபது ஆண்டுகளா உங்க பெரியார் தாண்டா என் இன மக்களையும் எங்களையும் இழிவுபடுத்தி. உண்மையிலேயே நீங்க எங்கிட்ட மண்டிட்டு பொது மன்னிப்பு கேட்கணும்டா, தெரியாம பண்ணிட்டோம்.
இதெல்லாம் ஒரு கால கொடுமை, நீ விட்டு போயிடுன்னு நினைக்கிற தம்பி. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், வரலாற்றிலேயே நீ முதல் முதலா இப்பதான் ஒரு எதிரியவை சந்திக்கிற நீ.
பாத்துட்டீங்களா? ரைட். மாத்தி மாத்தி பேசியிருக்காரா? இப்ப நான் சொல்றது கரெக்டா இல்லையா? நான் எங்க போல, பழசுக்கெல்லாம் போல. அவர் கடவுளை திட்டிய போது, பெரியாரிஸ்டாக அவர் தன்னை ஏமாற்றி ஊரை ஏமாற்றி கடவுளை திட்டிய போது அந்த வீடியோக்கு போல. பெரியார் எங்கள் ஐயா, பெரியார் மூத்திர சட்டியோடு அப்படிலாம் பேசியிருந்தார்ல. மூணு நாளைக்கு முன்னாடி பெரியாரை திட்ட ஆரம்பித்த பிறகு திடீர்னு பெரியார் எங்கள் எதிரி அல்லைங்கிறார். அப்ப என்ன என்னன்னா, நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் ஒரு அறிக்கை வந்துச்சு. அந்த அறிக்கையில என்ன சொல்றாங்கன்னா, பெரியாரும் பிரபாகரனும் எதிரெதிர் துருவங்கள் அல்ல, அப்படி நிறுத்துவதை நிறுத்துங்கள், அப்படி நிப்பாட்டாதீங்க, அது தவறு அப்படின்னு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தினுடைய ஒரு அறிக்கை வந்திருக்கு. அடுத்தது இன்னொரு அறிக்கை விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்தே வந்துருச்சு. இவர் என்ன பண்ணாரு, Tamil Kelvi யில தொடர்ச்சியா புலம்பெயர் தமிழர்கள், முன்னாள் போராளிகளினுடைய குடும்பத்தினர், இவங்க எல்லாம் வந்து பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இவர்கள் எல்லோரும் சீமானினுடைய முகத்திரையை கிழிக்க தொடங்கினார்கள். அப்படி கிழிக்க தொடங்கியவுடன் இவர் என்ன பண்ணாரு, இவர் ஒரு ஆளை செட் பண்ணி அந்த ஆட்களை வச்சு ஊடகத்துல பேச வைக்கலான்னு ட்ரை பண்ணாரு. ஒரு சிலர் ஊடகத்துல இவருக்கு ஆதரவாக பேசவும் செய்தார்கள். இப்படி இவருக்கு ஆதரவாக ஒரு சிலர் பேச தொடங்கியவுடன் விடுதலை புலிகள் இயக்கம் இன்னைக்கு அறிக்கை கொடுத்திருக்காங்க. என்னன்னு, முன்னாள் போராளிகளை நாங்கள் மதிக்கிறோம், ஆனால் முன்னாள் போராளிகளே நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள தமிழீழ மக்களுக்கும் தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் இடையில் முரண்பாடுகளை ஏற்படுத்துவது போன்ற கருத்துக்களை சொல்லி வருபவர்களை நீங்கள் ஆதரிப்பது போன்ற எந்த கருத்துக்களையும் நீங்க ஊடகத்தில் பேசக்கூடாது, மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்தாங்க. இப்ப சீமானுக்கு ஆதரவாக இனி யாரும் பேசவும் முடியாது. ஏன்னா அங்கிருந்து பூட்டை போட்டு கேட்டை பூட்டி பூட்டை போட்டாங்க. இப்ப அவங்களும் வரமாட்டாங்க. இப்ப பேசுறதுக்கு ஆள் இல்லை. இது எல்லாவற்றையும் விட மிக மிக முக்கியமான ஒரு அறிக்கை வந்துச்சு. அதுவும் விடுதலை புலிகள்கிட்ட இருந்தா வந்துச்சு. அது என்ன அறிக்கைன்னு கேட்டீங்கன்னா, இவர்களுக்கு நிதி கொடுப்பதை நிறுத்துங்கள், அதான் முக்கியமான அறிக்கை. பீச புடிங்கிட்டாங்க. எப்பா இவங்களுக்கு ஏன்பா நீங்க கஷ்டப்பட்டு அங்க சம்பாதிச்சு இவனுக்கு எதுக்கு நிதியை கொடுத்து இவங்க சுகபோக வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கான், இவனுக்கு எதுக்கு நிதியை கொடுக்குறீங்க என்று நிதி ஆதாரத்தில் போய் கையை வச்சாங்க. இப்போ நிதி வர்றது இனிமேல் நிற்கும். நிதி போச்சு, சரியா? வேணும்னா நிதிக்கு பதில் ரெண்டு மிதி வேணா கிடைக்கும் இவருக்கு. நிதி போச்சு, போச்சா? அப்புறம் அறிக்கை வந்துடுச்சு, போச்சா? இப்ப பெரியார பேசுனதுனால இருந்த கொஞ்ச நஞ்ச ஆதரவும் போச்சு. மக்கள் கழிவு ஊத்துறான், காரி துப்புறான், போச்சா? கட்சி கரைஞ்சு போச்சு, கட்சி காணாம போச்சு, கட்சியில இருக்கிறவன் எல்லாம் கொத்து கொத்தா வெளியில வர ஆரம்பிச்சுட்டான். அப்ப கட்சியும் போச்சா? அதான் திருநெல்வேலியில இருந்து ஒரு தம்பி திமுகவில் இணைந்தார். அந்த தம்பி தான் அழகா பேட்டி கொடுக்கும்போது சொன்னாரு, அண்ணன் மேல பைத்தியமா இருந்தோம், கொஞ்ச நாள் கழிச்சுதான் தெரிஞ்சு அண்ணனே பைத்தியம்னு.
இப்ப அவங்களுக்கெல்லாம் தெளிஞ்சிடுச்சு. மீதி இருக்கவன் இன்னும் தெளியாம இருக்கிறான், அங்க உட்காந்து கை தட்டிட்டு இருக்கிறான். கை தட்டுகிற தம்பிமார்களே கொஞ்சம் சிந்திங்க. ஒரு மனிதன் எப்படி இப்படி ரெட்டை நாக்குல மாத்தி மாத்தி பேச முடியுங்கிறத யோசிங்க. ரைட், இது ஒண்ணு. இப்ப இந்த அறிக்கைகள்லாம் வந்திருக்குல்ல, இதுக்கு இடையில இவர் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். என்ன விளக்கம் கொடுக்கிறார்? பார்ப்பான் என்றால் யார் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்கிறார். யாருங்க பார்ப்பான் அப்படின்னா, ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், எனவே அவன் பார்ப்பான். வரே வா, சூப்பர், ஆச்சரியக்குறி, அடடே. யோ, ஏதாவது பேசணுங்கிறதுக்காக பேசக்கூடாது. இப்படிதான் சங்கி என்றால் நண்பன்னு சொன்னேன். யார் உனக்கு இதெல்லாம் எழுதி கொடுக்கறதுக்கு பதினோரு பேர் கூட்ட குழுக்களு வச்சிருக்கியா, இல்ல நீயே யோசிப்பியா? நான் என்ன சொல்றேன், அவர்களே ஒத்துக்கொள்கிறார்கள். பை பர்த், பை பர்த் பிராமணன் என்பவன் பிறப்பின் அடிப்படையில் மட்டும்தான், பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு இருக்கணும், இருப்பதுதான் சரி என்று அவர்களே ஒத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கான். நீ என்ன திடீர்னு வந்து உள்ள புகுந்து இந்த சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி தடுக்கணும் ஊர்ல பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த அதான் இவர் ஆசிரியர் தான் சொன்னாரு, புலியை விட புலி வேடம் கட்டியவர்கள் ரொம்ப ஸ்பீடா ஆடுவானாம் புலி மாதிரியே. அந்த மாதிரி நீ ஏன் திடீர்னு ஆரிய அடிமையா மாறி போற? எப்பவுமே நீ ஆரிய அடிமையா தான் இருந்திருக்க. இப்ப வந்து அதை வெளிப்படுத்துற பாரு. இப்ப நீங்க அவர் பேசின சீமான் பேசின வீடியோ இருக்கு, அதை நீங்க பாருங்க. அதுக்கப்புறம் சீமானுக்கு நாம் பதில் சொல்ல வேண்டாம், ஒரு பார்ப்பனர் பதில் சொல்லி இருக்கிறார். அந்த பார்ப்பனர் சொன்ன பதில நீங்க பாருங்க, யார் பார்ப்பனர்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். அந்த பதிலை நீங்க பாருங்க. இப்ப நீங்க சீமான் பேசுனதை பாருங்க,
ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான், அதனால் அவன் பார்ப்பான்.
பாத்துட்டீங்களா? ரைட். இப்ப அந்த வைணவர் ஒருத்தர் பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் இல்ல, ஏற்றத்தாழ்வுலாம் இல்ல, எல்லாரும் சமம்னு சொல்றான், அப்படியெல்லாம் ஏத்துக்க முடியாது, எல்லாரும் சமம்லாம் இல்ல, அதெல்லாம் அதெல்லாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. இப்ப நாயில கூட ஜாதி இருக்குது, எங்க உங்களை கொண்டு போய் எங்க வச்சுட்டாரு பாருங்க. ஆஹ் யார? சீமான சொல்றேன். ஏன்னா நீ தானே சொல்ற பார்ப்பான், சமமாக பார்ப்பான், அதுக்காக உங்களே என்ன? ஆஹ் அவர் எல்லாரையும் தான் சொல்றாரு. நம்மளை எல்லாத்தையும் எங்க வச்சுட்டாரு? நாயில கூட ஜாதி இருக்குது, வசந்த ஜாதி நாய் அப்படிலாம் இருக்குது, அதனால அதெல்லாம் ஏத்துக்க முடியாது, பிராமணாதான் உயர்ந்தவா சொல்றது யாரு? ஒரு வைணவ பார்ப்பனர். சந்தேகமா இருக்கா? வீடியோ பாருங்க.
இந்த கேரக்டரிஸ்டிக் பை பர்த்னு சொன்னா இந்த காலத்துல பை பர்த்ன்றது எத்தையுமே சொல்லக்கூடாது, மனுஷன்ல எல்லாரும் சமம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறா. இல்ல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது அப்படின்னு சொன்னா அதை ஒப்புக்கொள்ள முடியாது. சாஸ்திரம் அதை அங்கீகரிக்கல. ஒவ்வொரு குலத்திற்கு ஓரொரு கேரக்டரிஸ்டிக்ஸ் உண்டு அப்படின்றத சாஸ்திரம் வேதம் சொல்லுகிறது.
பாத்துட்டீங்களா? இந்த மாதிரி எத்தனை வீடியோ வேணும்? எத்தனை வீடியோ வேணும்? தமிழ் கேள்வியில ஏற்கனவே போட்டிருக்கோம், திருப்பி காட்டணும்னா ஏற்கனவே பார்த்திருப்பீங்க, அதனால நான் திருப்பி காட்டல. முன்னாடி எல்லாம் மலம் அள்ளுறதுக்குன்னு ஒரு ஜாதி இருந்துச்சு, அவர் பேசுறாரு, ஒரு பார்ப்பனர் பேசுறாரு. இப்பெல்லாம் அப்படிலாம் இல்ல, போய் அள்ளு, யாரு வேண்டாங்க? ஏடா நீ ஆகி போறத அள்ளுறதுக்கு ஒருத்தன் வரணுமா? அப்ப எவ்வளவு சாதிய திமிர் பாருங்க. முன்னாடி எல்லாம் மலம் அள்ளுறதுக்குன்னு ஒரு சாதி இருந்துச்சு, இப்பெல்லாம் இல்ல. இதுக்கு பேர் தான் தம்பி பார்ப்பனியம். இதைத்தான் எதிர்க்கிறோம். எல்லோரும் படிங்க, எல்லாரும் நல்லா வாங்க. தனிப்பட்ட பார்ப்பனர்களை எதிர்க்கல. இந்த வீடியோல நான் சொல்றேன், தனிப்பட்ட பார்ப்பனர்களை எதிர்க்கவில்லை. அவர்களில் ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத, ஏற்றத்தாழ்வு சிந்தனை இல்லாத பைபர்த் பார்ப்பனர்களாக பிறந்த தோழர்கள் இருக்கிறார்கள். திமுகவும் சரி திகவும் சரி எங்கேயும் அப்படி பார்த்ததில்லை. தனிப்பட்ட முறையில யாரையும் எதிர்த்ததில்லை. வாராவோடு அவ்வளவு இணக்கமாக இருந்தா பேரறிஞர் அண்ணா. யாரை இங்க எதிர்த்திருக்கிறாங்க? ம் பரிதிமாற் கலைஞர், சூரிய என்ன சாஸ்திரிகள், சூரிய நாராயண சாஸ்திரிகள், அவரை வந்து பரிதிமாற் கலைஞர் என்று தமிழில் பெயர் மாற்றிக் கொண்டார். நீங்க கலைஞர் ஒரு விழாவுக்கு போகின்ற பொழுது தமிழறிஞர்கள் எல்லோருடைய இதெல்லாம் இருக்குது, அங்க படங்கள்லாம் இருக்குது. ஏன் பரிதிமாற் கலைஞர் படம் இல்லைன்னு கேட்டு வைக்க சொன்னாரு. எதுக்கு? அப்ப தனிப்பட்ட முறையில இங்க யாரும் யாரையும் எதிரியா பார்க்கல. இப்ப நீங்க எல்லாம் பேசுறாங்கல்ல, இப்போ இப்படி பேசுறாங்க பாருங்க. நான் ஒரு ஒரு கவுண்டராத்துக்கு போனேன், ஆனா வாத்துல தங்குவேன், நான் வாத்துல சாப்பிட மாட்டேன். ஒருத்தர் பேசினார், ஒரு பார்ப்பனர், எப்படி அவாத்துல சாப்பிட மாட்டேன். இது இதுக்கெல்லாம் பேர் தான் பார்ப்பனியம், இதுக்கு பேர் தான் ஆரியம். இதைத்தான் பெரியார் ஏத்து கேள்வி கேட்டு இருந்தார். இப்ப நீ பெரியார் அடித்து உடைத்து நைசா இவங்களுக்கு அடியாள், நான் சொன்னது கரெக்டா நிரூபிச்சாரா சீமான்? ஆரியத்தின் அடியாள், ஆர் எஸ் எஸ் அடியாள்னு வந்துட்டு பாருங்க. பார்ப்பான், அவன் சமமாக பார்ப்பான். ஆஹ் நல்லா இருக்கு. அங்க அண்ணன் அப்படிலாம் பேசக்கூடாது. அங்க அண்ணன் வேற ஒருத்தர் பாக்குற அண்ணன் வேற ஒண்ணு சொல்றாரு, எனக்கு இங்க கேக்குது, எல்லாம் தப்பு, அப்படிலாம் பேசக்கூடாது. ஏன் சொல்றேன்னா, சீமான் எவ்வளவு பெரிய ஆபத்தான மனிதர் அப்படிங்கிறத தொடர்ந்து தோல் உறுத்தி வந்து கொண்டிருக்கிறேன். இப்ப அது எக்ஸ்ட்ரீம்ல உச்சத்துல போய் நிக்குது. இப்ப திடீர்னு பெரியார எனக்கு எதிரி இல்லைன்ட்டார். இப்ப நீங்க கவனிச்சு பார்க்கணும். திருப்பியும் சொல்றேன், ஏற்கனவே சொன்னது, ஆனா கவனமா கவனிங்க, ரொம்ப முக்கியமானது. கடவுளை கழுவி கழுவி ஊத்துனாரு, இப்போ கடவுளை தூக்கி கொண்டாடுறாரு. சரியா? பெரியார ஆகா ஓஹோன்னு போற்றி பாராட்டினார், இப்ப பெரியார கழுவி ஊத்துறாரு. ரைட்டா? விஜய ஆகா ஓஹோன்னு சொன்னாரு, அப்புறம் விஜய கழுவி ஊத்துனாரு. விஜயகாந்த கழுவி ஊத்துனாரு, இப்போ பாராட்டுறாரு. ரஜினிகாந்த கழுவி ஊத்துனாரு, இப்ப பாராட்டுறாரு. ஹெச் ராஜாவை கழுவி ஊத்துனாரு, இப்ப ஹெச் ராஜா பேரறிஞராக இவர் கண்ணுக்கு தெரிகிறாரு. இப்ப நான் என்ன கேட்கிறேன், இந்த வரிசையில் நாளைக்கு இவர் பிரபாகரனை நிப்பாட்ட மாட்டார்னு ஈழத்தமிழர்கள் யாராவது உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? ஈழத்தமிழர்கள் யாரேனும் ஒருவர் கொஞ்சம் நிதானமா சீமானை ஆதரிக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் விருப்பு வெறுப்பின்றி கோபமின்றி என் கருத்தை நிதானமா உங்க மனசாட்சிக்கு உட்படுத்தி சிந்திங்க. விருப்பு வெறுப்பின்றி, நீங்க எப்பவுமே விருப்பு வெறுப்பின்றி சிந்திச்சு பழகுங்க. உணர்ச்சி வயப்படாதீங்க. உணர்ச்சி வயப்படாமல் நிதானமாக சிந்திச்சு பாருங்க. தன்னுடைய எல்லா கருத்திலும் முரண்பட்டு மாறி நிற்கக்கூடிய சீமான் நாளையே பிரபாகரனுடைய கருத்திலும் ஏன் முரண்பட மாட்டார்னு என்ன நிச்சயம்? பிரபாகரனை திட்ட மாட்டார்னு என்ன நிச்சயம்? கண்டிப்பா இன்னைக்கு டேட்டு போட்டு எழுதி வச்சுங்க, இது ஒரு நாள் நடக்கும். அன்னைக்கு senthilvel உங்க ஞாபகத்துக்கு வருவான். ஆஹா, அன்னைக்கே சொன்னார்ரா அந்த ஆளு, கரெக்டா தான் இருக்கு, சீமானை நம்பினது தப்புன்னு அன்னைக்கு நீங்க வருத்தப்படுவீங்க. ஆனா அன்னைக்கு வருத்தப்பட்டு பயன் இல்லை, ஏன்னா காலம் கைமீறி போயிருக்கும். எனவே இப்பொழுதே நான் உங்களுக்கு அன்போடு சொல்வது, புலம்பெயர்ந்து வாழக்கூடிய ஈழத்தமிழர்களாக இருந்தாலும் சரி, இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு தமிழர்களாக இருந்தாலும் சரி, சீமானை ஆதரிக்காதீர்கள். அது ஒரு பேராபத்தான சக்தி. அவர் என்ன பேசுறாருன்னு அவருக்கே தெரியாது. நீங்க கூட ஒரு கொஞ்சம் திரள் நிதியை கொடுத்துட்டு அவரை மேடையில திட்ட சொன்னா அவர் அவரே திட்டி பேசுவார். அவருக்கு தேவை திரள் நிதி தான். ஏ சீமானை உன்னை பார்த்து கேட்கிறேன் பாரு, நீங்க அதுக்கும் கை தட்டுவீங்க. ஏ அண்ணன் எப்படி அழகா அண்ணனே எடுத்து பேசினார் பத்தி அப்படிம்பீங்க. ஆஹ் இதெல்லாம் ஒரு பொழப்பா? நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. அவருக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா கொடுத்து அண்ணன் இன்னைக்கு மீட்டிங்ல உங்களை திட்டணும்னு சொல்லி பாருங்க, அவர் அவரே திட்டுவாரு. நான் ஒரு வெங்கம்பைய, நான் ஒரு அவரே சொல்லியிருக்காருல, யார சீமான் ஒரு வெங்கம்பைய, சீமான் ஒரு பைத்தியக்கார பைய, சீமான் ஒரு பிச்சைக்கார பைய, சீமான் ஒரு முட்டா பைய, இதெல்லாம் அவரு சொன்னது, நான் சொல்லல. சீமான் தன்னைத்தானே சொல்லிக்கொண்ட வாசகங்கள். அந்த மாதிரி அவரே கூட அவர் திட்டுவார். அதனால தயவு செய்து ஈரோட்டில் இருந்து இதை பார்க்கக்கூடிய ஈரோடு கிழக்கு வாக்காளர்களை சிந்தித்து பாருங்கள். இப்படி முரண்பாடுகளின் மொத்த தொகுப்பாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை ஆதரிக்காதீர்கள். நின்று நிதானித்து சிந்தியுங்கள். ஈரோடு கிழக்கு தொகுதியில் இருக்கக்கூடிய அஇஅதிமுக வாக்காளர்களே, விஜய் ரசிகர்களே, நீங்கெல்லாம் வந்து திமுகவிற்கு வாக்களிக்காமல் இருப்பது உங்களுடைய விருப்பம், அது வேற. ஆனால் நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, ஒருபோதும் சீமானுக்கு வாக்களித்து விடாதீர்கள். அது பேராபத்து. நீங்கள் நலத்திட்டங்களை மனதில் கொண்டு இவ்வளவு நலத்திட்டங்கள் வந்திருக்குது அப்படின்னு நினைச்சு திமுகவுக்கு வாக்களித்தால் அது நன்மையை தரும், நல்லது. ஒருவேளை இல்ல இல்ல அதெல்லாம் கிடையாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கூட நீங்க இவருக்கு வாக்களித்து விடாதீர்கள். யார சொல்றேன்? அஇஅதிமுக வாக்காளர்களையும் விஜய் வாக்காளர்களையும் பார்த்து நான் அன்போடு இதை கேட்டு மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்புடன் கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.